Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி விடுபடக்கூடிய ஒரு காலம். பெரிய தலைவலி விட்டுது அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி இந்த தலைவலி வந்து விடக்கூடிய ஒரு காலம். இந்த சனி பகவான் போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், அலுவலகத்தில் நல்ல ஒரு ப்ரமோஷன், குடும்பத்தில் குழந்தை பாக்கியம், அதே மாதிரி இந்த ஏழரை சனி முடிகிற காலத்தில் உங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா. ஸோ இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரைக்கும், இந்த குரு பெயர்ச்சி வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு காலமாக சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் வரக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது நல்லது. உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆரோக்கியமும் நன்றாக தேரும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. குடும்பத்திலேயும் சுப நிகழ்வுகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு வரக்கூடும். இந்த வருடம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே அமைகிறது. பெரிய விதமான எந்த ஒரு மனக்கவலையும் உங்களுக்கு வேண்டாம். இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது வந்தாலும் கூட இந்த சனி பெயர்ச்சியானது மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். சனிக்கிழமை தோறும் ஏழுமலையானை வழிபாடு செய்வதும் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான காலமாகவே அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலம், இந்த சனி பெயர்ச்சியானது கடன் தொல்லைகளிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியும், வீடு வண்டி வாகன யோகங்களையும் ஆரோக்கியத்தில் ஒரு படி நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலம். திருப்பதி ஏழுமலையானை அவ்வப்போது சென்று தரிசனம் செய்து சனிக்கிழமை தோறும் ஏழுமலையானைக்கு தீபம் ஏற்றி மற்றும் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி வழிபாடுகளை செய்யலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை சனி விடும் காலம் அமோகமாகவே அமையும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு குழப்பமான காலம்னு சொல்லலாம். ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலகி போனாலும் நமக்கு இரண்டாம் இடத்தில் சனி, குடும்பஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வந்து அமர்கிறார். ஸோ குடும்பத்தில் இந்த ஜென்மத்தில் ராகு வரார், ஏழுல கேது. ஆனால் குரு பார்வை ஐந்தாம் இடத்திற்கு போயிடுவார். ஸோ இந்த மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மே மாதம் இருபது தேதி வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஒரு டாலரன்ஸ்ன்னு சொல்லுவோம், சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணிருந்தும் குருடு, காதிருந்தும் செவிடு, வாயிருந்தும் ஊமைன்னு இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாத காலம் இவங்க இருந்தாங்கன்னா அதற்கு மேல் உங்களுக்கு வெற்றி. குரு பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்திற்கு போயிட்டார் அப்படிங்கும் பொழுது உங்கள் பகைவர்களை நீங்கள் வீழ்த்தலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னென்னா, மற்றவர்கள் என்ன சொன்னாலும் கேட்டு அங்கே போய் பரிகாரம் செய்கிறேன், இங்கே போய் பரிகாரம் செய்கிறேன்னு பண்ணாதீங்க. எப்படி பார்த்தாலும் சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் உங்களுக்கு கேது இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் மாறி ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது வரப்போகிறார். ஸோ எப்பொழுதும் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று ஒன்பது தீபங்கள் ஏற்றலாம். மதுரை பக்கத்தில் திருமோகூர்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த திருமோகூர் சென்று அங்கு சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபாடு செய்வது இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது மற்றும் ஜ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் நீங்கள் திருமோகூர் சென்று அங்கு சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யலாம். பிரதோஷ காலத்திலும் சிவபெருமானை வழிபாடு செய்து மற்றும் பிரதோஷ காலத்தில் நரசிம்மருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தாலும் இந்த கிரக தோஷங்கள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி வரக்கூடிய ஒரு காலம். ஸோ இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்லும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானும் ராகு பகவானும் ஜென்மத்தில் ஒரு இரண்டரை மாத காலம் உங்களுக்கு இருக்க போகிறார்கள். இதில் சில கன்ஃபியூஷன்ஸு, சில மன உளைச்சல், இல்லை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வரப்போகும். இந்த காலகட்டத்தில் நமக்கு மன தைரியமும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடும் நமக்கு தேவை. அதனால் நிறைய நீங்கள் வந்து உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது ராகு கேது பெயர்ச்சியில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு போயிடுறாரு. இந்த ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த கேது பகவான் வந்து நமக்கு சில ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம், அப்புறம் பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது பூச்சிக்கடிகள்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் இருக்கும். திருப்பாம்புரம் சென்று அங்கு ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக திருப்பாம்புரம் சென்று அங்கு ராகு கேது தோஷ நிவர்த்தியை பண்ணலாம். சீர்காழி சென்று சட்டநாதரை வணங்கி வரலாம். அதே போல் நமக்கு திருநள்ளாறு சென்று அங்கு சனி பகவானை வணங்கி வந்தாலும் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ ஒரு மன அமைதி, ஆரோக்கிய முன்னேற்றம் இதெல்லாம் வேணும்னா அரிசி நிறைய தானம் பண்ணுங்கள். சனிக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது மிகவும் விசேஷம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.